رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமிக்க கண்ணியமான மாதங்கள் ஒன்றான இந்த ரஜபுடைய மாதம், என்னுடைய மகத்துவம், கண்ணியம், இதை நாம் சென்ற வாரம் விளங்கினோம். இதிலே நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமானது துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்ற துஆவை ஓதுவார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலும் பரக்கத் செய்வாயாக, ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைய செய்வாயாக. எவ்வளோ ஆழ்ந்த துஆ இது. புனிதமான ரமலானுக்கு முன்பு நம்மளை நாம் தயாரிப்பு செய்யக்கூடிய, ஆயத்தப்படுத்தக்கூடிய மாதமாக இது அமைக்கப்பட்டு விட்டது. ரமலான் வருவதற்கு முன்பே நாம் பாவங்களிலிருந்து தௌபா செய்து நம்மளை நாம் பரிசுத்தப்படுத்தி ரமலானுக்காக தயார் செய்துவிட்டோம் என்று சொன்னால் இந்த ரமலான் ஒளிமயமான ரமலானாக அமைந்துவிடும். ரமலானை கொண்டு அல்லாஹ் என்ன விரும்புகின்றானோ அப்படிப்பட்ட ரமலானாக அது அமைந்துவிடும். அதற்காக நாம் இப்பொழுதே அதே சிந்தனையில் வர வேண்டும் என்பதற்காக ரமலானை நம்முடைய உள்ளத்தால் வரவேற்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த துஆ கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த துஆவின் மூலம் நாம் அதை வரவேற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். மனதளவிலே ரமலானுடைய சிறப்புகளை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும்.
அதற்காகத்தான் அல்லாஹ் ரஜபையும் சிறப்பாக்கி வைத்து அதற்கு பிறகு ஷாபானையும் அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். ஷாபான் இதற்கு பிறகு இன்னும் ஒரு மூன்று நாளைக்கு பிறகு ஷாபானுடைய பிறை தென்பட ஆரம்பிக்கும். ஷாபானுடைய பிறையும் நாம் கவனத்துடன் பார்க்க வேண்டும். ஷாபான் எப்படிப்பட்ட மாதம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பிறகு அடுத்ததாக ஷாபானில் தான் அதிகமாக நஃபில் நோன்பு பிடித்தார்கள். ரமலானுக்கு பிறகு அதிகமாக நோன்பு பிடித்தது ஷாபானில். இப்ப நாமும் ஷாபானிலே அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கணும். பிறை ஷாபானுடைய பிறை பதினைந்திற்கு முன்பு நம்முடைய நஃபில் நோன்புகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிடித்துக் கொள்ளும். பிறை ஷாபானுடைய பிறை பதினைந்துக்கு பிறகு நஃபில் நோன்புகளை தவிர்க்க வேண்டும். ஃபர்லான கல்லா நோன்பு இருந்தால் அதை நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். நஃபில் நோன்புகளை பதினைந்துக்கு பிறகு தவிர்க்க வேண்டும். அதுதான் சிறப்புக்குரியது என்று சொன்னால், ரமலான் என்ற ஃபர்லினுடைய தயாரிப்புக்காக நம்முடைய உள்ளத்தையும் உடலையும் ஒரு பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ரம ஷாபானுடைய மாதத்திலும் சரி, ரஜபுடைய மாதத்திலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களை அதிகமாக ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள் தன்னை. ஏன்? ரமலானுடைய எதிர்பார்ப்புக்காக. அந்த மாதத்தை ரொம்ப சிறப்புடன் அமலுடன் தன்னை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்பே ஆயத்தப்படுத்திக் கொண்டார். அதுதான் நமக்கும் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நாம் ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும். ஆகிரத்தினுடைய தயாரிப்பு நாம் செய்யணும். மனிதனுடைய மௌத் எப்பொழுது இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. எந்த நிலையில் வரும் என்பதை யாராலும் கணித்துவிட முடியாது. அல்லாஹுடைய கையிலே மௌத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அதனுடைய தயாரிப்புக்காக அல்லாஹ் குறைந்த கால வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அறுபது வருஷம், எழுபது வருஷம். இந்த அறுபது எழுபது வருஷ வாழ்க்கையில் தன்னை யார் அல்லாஹ் ரசூல் சொன்ன வாழ்க்கையில் அமைத்துக் கொண்டார்களோ அவருடைய மௌத்துடைய நிலைமை கலிமாவுடன் அவர் பிரியக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பார். யாருடைய இறுதி நேரம் கலிமாவுடன் அமையுமோ அவர் நேரா சொர்க்கத்துக்கு போவார். நம்முடைய எல்லா பெரியார்களும் பயந்தார்கள், மௌத்துடைய கடைசி நேரம் எப்படி அமையும்? மௌத்துடைய கடைசி நேரத்தை பயந்து கொண்டே இருந்தார்கள். மௌத்துடைய நேரத்திலே கலிமாவை மறந்து விடக்கூடாது. கலிமா நினைவுக்கு வரணும் என்று சொன்னால் ஹயாத்திலேயே மௌத்துக்கு தயாரிப்பு செய்யும். ஹயாத்திலேயே மௌத்துக்கு தயாரிப்பு செய்துட்டோம், மௌத்துடைய நேரத்திலே கலிமா மலக்குகள் மூலம் நினைவுபடுத்தப்படும் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், மனிதன் வாழ்க்கையிலே சரியான முறையிலே தொழுது கொண்டிருக்கின்றார், தொழுகையில் பேணுதலாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம், மௌத்துடைய நேரம் வந்தால் சக்கராத்துடைய நிலைமையிலே மலக்குகள் நினைவுபடுத்துவார்களாம் கலிமா. தொழுகையாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய பாக்கியம் தொழுகை, பெரிய செல்வமாக அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கின்றார். ஐந்து வேளை தொழுகைகளை யார் சரியாக தொழுது வருவார்களோ அவருடைய எல்லா காரியம் சரியாக அமைந்து என்பதாக ஹதீஸில் வருகிறது. தொழுகை அல்லாஹ் எங்கு கடமையாக்கினான், எப்படிப்பட்ட பயணத்தில் அல்லாஹ் கடமையாக்கினான், நாம் எல்லோரும் விளங்கி இருக்கின்றோம். மிஅராஜுடைய பயணத்தில், அந்த புனிதமிக்க மிஅராஜுடைய விண்வெளி பயணத்தில் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருகில் அமைத்து அருகில் அழைத்து இந்த கடமையை கொடுக்கின்றார். அது ரஜபுடைய மாதத்தில் தான் நிகழ்ந்தது. அல்லாஹ் குர்ஆனிலே மிஅராஜுடைய பயணத்தை பதினைந்தாவது ஜுஸுனுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொன்னார், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து, கஅபத்துல்லாஹிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரையிலும் அந்த ஒரு இரவிலே தன்னுடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அழைத்து சென்றார். கனவில் இல்லை, நினைவில், நினைவிலே அவர்களை அல்லாஹ் தஆலா மலக்குகள் மூலம் அழைத்து செல்கிறான். ரஜபுடைய மாதம் அந்த ஒரு இரவு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே பைத்துல் முகத்தஸிலே இருந்து அங்கு தொழுகிறார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து ஏழு வானத்துக்கு அப்பால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து செல்கின்றார். ஒவ்வொரு வானத்திலும் நபிமார்களை சந்திக்கின்றார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் அழைப்பு கொடுக்கின்றார்கள், வருக வருக வருக. நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எல்லா நபிமார்களையும் சந்தித்து சந்தித்து கடைசியாக ஏழாவது வானத்திற்கு சென்று அதோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் செல்ல முடியல. அதற்கு மேல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே நின்று விடுகின்றார். அதற்கு மேல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று அர்ஷ் சென்று அல்லாஹ்வுக்கு பக்கத்தில் நின்று அங்கு அல்லாஹ்விடத்தில் உரையாடுகின்றார். ஃபஅவுஹா இலா அப்திஹி மா அவுஹா. அல்லாஹ் எதெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் அந்த பயணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ் எல்லாத்தையும் சொல்லிட்டான், எல்லாத்தையும் அல்லாஹ் பேசிட்டான்.
அந்த ரகசியமான உரையாடல் எந்த நபிமார்களுக்கும் கிடைக்கல. அல்லாஹ் நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தான் இந்த பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். இது உண்மையானது, சத்தியமானது, நடந்த விஷயம். இதை யாராலும் மறுக்க முடியாது. அறிவு எப்படி அறிவு அறிவை வைத்து சிந்திக்க கூடாது. அறிவெல்லாம் ஒரு அளவுக்கு தான். அது எப்படி ஏழு வானத்துக்கு அப்பால் ஒரே இரவுல அல்லாஹ்வை பார்த்து பேசிட்டு வர முடியும்? இதெல்லாம் அறிவுக்கு பொருந்துதான். ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் ராக்கெட்டுகளை அனுப்புகின்றார்கள். இன்னும் சேர வேண்டிய இடத்துக்கு இன்னும் சேர முடியவில்லையே. இவ்வளவு விஞ்ஞானிகள், உலகத்தின் விஞ்ஞானிகள் எல்லாம் இருந்தும் கூட இன்னும் நினைத்த இடத்துக்கெல்லாம் சேர முடியவில்லையே. அது எப்படி ஒரு மனிதனால் போக முடியும் என்றெல்லாம் நம்முடைய புத்தி அறிவை எல்லாம் ஓரமா வச்சிருக்கோம். நம்முடைய புத்தியை கொண்டோ அறிவை கொண்டோ இதை நாம் சிந்திக்க கூடாது. புத்தியை கொண்டு அறிவை கொண்டு சிந்தித்து விட்டோம் என்று சொன்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை ஏற்கவில்லை என்று சொன்னால் மனிதன் காபிராயிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஏழு வானத்திற்கு உடம்பு முழுவதும் சென்றது என்பதை ஏற்றுக்கொள்வது ஈமான். இதை மக்காவுடைய காபிர்கள் மறுத்தார்கள். சிலர் இப்பொழுது எப்படி ஆராய்ச்சி செய்கிறாங்க, அது எப்படி முடியும், தன்னுடைய புத்தியால் சிந்திக்கிறார்கள் அல்லவா? இதே மாதிரி மக்காவுடைய காபிர்கள் புத்தியால் சிந்தித்து இதை மறுத்தார்கள். அவர்கள் காபிராகிவிட்டார்கள். இதை ஏற்றுக்கொள்வது ஈமானுடைய அடையாளம். மிஅராஜுடைய பயணத்தை இதை ஏற்றுக்கொள்வது ஈமான், ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான். எனவே அந்த விண்வெளி அந்த பயணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய செல்வம் ஐம்பது வக்து தொழுகை அல்லாஹ் கடமையாக்கினான். ஐம்பது வக்து தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஐம்பது வக்து தொழுகையை எடுத்துக்கொண்டு கீழே இறங்குகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கின்றார்கள். அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐம்பது வக்து தொழுகை அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களுடைய உம்மத்து இதற்கு சக்தி விட மாட்டார்கள். உங்களுடைய உம்மத்து இந்த ஐம்பது வக்து தொழுகையை தொழுகவே முடியாது. எனவே மீண்டும் அல்லாஹ்ட்ட போய் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வாங்கன்னு சொன்னான். மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட போய் கொஞ்சம் குறைச்சு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா ஐந்து வக்து தொழுகையை குறைச்சி நாற்பத்தஞ்சு வக்து தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கினான். அதையும் எடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் சொல்லிவிட்டார்கள், இதற்கும் உங்களுடைய உம்மத்து சக்தி பெற மாட்டார்கள், மீண்டும் அல்லாஹ்ட்ட போங்க. மீண்டும் அல்லாஹ்ட்ட போய் சொன்னாங்க, அல்லாஹ் மீண்டும் குறைச்சான். இப்படியாக மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் உரையாடல் நடந்து நடந்து அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் போய் குறைச்சு குறைச்சு கடைசியாக ஐந்து வக்து தொழுகை அல்லாஹ் கடமையாக்கினான். ஐம்பது வக்து தொழுகையில நாற்பத்தஞ்சு வக்து தொழுகை அல்லாஹ் லெஸ் பண்ணிட்டான். ஐந்து வக்து தொழுகைகள் கீழே இறங்குகின்றார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மீண்டும் அல்லாஹ்ட்ட போய் சொல்லுங்க, உங்களுடைய உம்மத்துக்கு சக்தி பெற மாட்டார்கள், குறைச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இதற்கு பிறகும் அல்லாஹ்ட்ட போய் குறைச்சு கேட்க எனக்கு மனசு வெக்கமா இருக்கு, நான் மீண்டும் போய் குறைக்க எனக்கு வெக்கமா இருக்குதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துக்கு வந்து இறங்கினார். அதிலிருந்து இன்று வரையிலும் கியாமத் வரையிலும் அதேதான் ஐந்து வக்து தொழுகை கடமையாக்கப்பட்டது. எப்படிப்பட்ட பயணத்தில, எப்படிப்பட்ட இரவுல, எப்படிப்பட்ட புனிதமான அந்த தொழுகை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இந்த தொழுகையை நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக மாற்றணும். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை தீனுடைய தூண். அந்த தூணை நாம் சரியாக நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் தீனுடைய எந்த ஸ்தாபனங்களும் எந்த காரியமும் ஒழுங்கா இருக்கும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய தொழுகை சரியாகிடுமையானால் அவருடைய எல்லா காரியமும் சரியாகிவிடும். அவருடைய தொழுகை சரியில்லை என்று சொன்னால் அவருடைய எந்த காரியமும் சரியாக இருக்காது. தொழுகை எப்படிப்பட்ட சக்தி! இது நூறுன் ஃபீ கல்வி, நம்முடைய உள்ளத்துக்கு ஒளி. தொழுகை சரியா தொழுவோம் என்று சொன்னால் உள்ளத்துக்கு வெளிச்சம் கிடைத்துக் கொண்டிருக்கும். உள்ளத்தில் வெளிச்சம் வந்துவிட்டால் மனிதன் பாவத்தின் பக்கம் போக மாட்டான், தவறான சிந்தனையில போக மாட்டான், வாழ்க்கை நேரான வழியிலே சென்று கொண்டிருக்கும். உள்ளம் இருள் அடைந்துவிடுமையானால் அவனுக்கு பாவத்தின் சிந்தனை மேலோங்க ஆரம்பிச்சிடும். நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் என்ன சொன்னாலும் விளங்காது, வாழ்க்கை எடுக்க மாட்டான். ஏன்? உள்ளம் இருள் அடைஞ்சிருச்சு. மனிதன் தொழுக தொழுக இது உள்ளத்துக்கு ஒளி கிடைத்துக் கொண்டே இருக்கும். உள்ளத்துக்கு ஒளி, உள்ளத்துக்கு ஒளி வந்து விட்டால் அவருடைய எல்லா காரியத்திலும் ஒளி கிடைத்துக் கொண்டே இருக்கும், அவர் வெற்றி அடைந்து கொண்டே இருப்பார். இந்த உலக வாழ்க்கையில் அத்தனை விஷயத்திலும் ஒளி கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு கபரிலும் வநூருன் ஃபீ கபரி, உன்னுடைய கல்வுக்கும் ஒளி, உன்னுடைய கபருக்கும் ஒளி தொழுகை.
ஹதீஸ்ல வந்திருக்கு. நம்முடைய கபர் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகை தான் சொல்லுது. தொழுகையை சரி செய்ய வேண்டும். கபருக்கு போறோம், அங்கே யார் நம்முடன் வருவது? நம்முடைய சொத்தோ செல்வமோ நம்முடைய நண்பர்களோ நம்முடைய குடும்பமோ நம்முடைய பதவியோ எதுவும் நம்முடைய கபருக்கு வராது. நம்ம கபருக்கு வரக்கூடியது, அங்கு வந்து வெளிச்சத்தை தரக்கூடியது இந்த தொழுகை தான் சொல்லுவாங்க. கபருக்கு சேர்த்துட்டு போயிட்டோம், கபருக்கு ஒளிமயமானது என்ன என்பதை தேடி வாழ்க்கை அமைத்தோம் என்று சொன்னால் கபரிலே நிம்மதியாக தூங்கலாம், கபரிலே சந்தோஷமாக தூங்கலாம். இருட்டான இடம், ஒரு சிறிய குழி, ஆறு அடி குழி, இதில் நம்மளை புதைத்து விட்டு வந்து விடுவார்கள். எல்லோருக்கும் இந்த நிலை இருக்கின்றது. ஜனாசாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஏன்? மௌத்துடைய சிந்தனை வரணும். அடக்கும் இடத்திலே கலக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. மௌத்துடைய சிந்தனை வரணும். வாழ்க்கை எப்படியோ கழிந்துரும். மௌத்தை நினைவு கூறும் பொழுது வாழ்க்கை சரியான திசையில போகும். நாம் என்ன ஆகிரத்துக்கு சேர்த்தோம், மௌத்துக்கு என்ன சேர்த்தோம் என்ற உணர்வு வரும் ஜனாசாவில கலந்து கொள்ளும் பொழுது. ஜனாசாவை பார்த்தால் நம்மளுக்கு மௌத்துடைய சிந்தனை வரும். நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யணுமே என்ற அந்த கவலை வரணும். எல்லோரும் மௌத்தாக போறோம், அது எல்லோருக்கும் வரக்கூடியது. அதற்கு முன்னால் யார் தயாரிப்பு செய்து போவார்களோ அவர்கள் தான் புத்திசாலி என்று சொல்லார். புத்திசாலி யார் என்று சொன்னால் மௌத்துக்கு தயாரிப்பு செய்தவன் புத்திசாலி என்று சொல்லார் சொன்னார். வாழ்க்கையை சரி செய்யணும், தொழுகையை சரி செய்யணும். கபருடைய ஒளிமை கொஞ்ச நாள் வாழ்க்கை. அதனால்தான் பிறந்தவுடன் பிறந்தவுடன் வலது காதிலே பாங்கு, இடது காதிலே இகாமத் சொல்லப்படுகின்றது. இந்த ரெண்டுக்கும் இடையில் எவ்வளவு நேரம்? இவ்வளவுதான் உலக வாழ்க்கை. மனிதனுக்கு பிறந்தவுடனே உணர்த்தப்படுகின்றது, உன்னுடைய வாழ்க்கை ஆகிரத்திலே வாழ்க்கை இருக்கின்றது. இதற்கு எவ்வளவு நேரம் தெரியுமா? இந்த பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில எவ்வளவு நேரமோ இவ்வளவுதான் உன்னுடைய உலக வாழ்க்கை என்பதாக ஒவ்வொரு குழந்தைக்கும் உணர்த்தப்படுகின்றது. இது உணர்த்தப்பட்டுதான் ஒவ்வொரு குழந்தை இந்த உலகத்துக்கு வருகின்றார், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துக்கு வருகின்றார். மா தொழுகைக்கு பாங்கு இகாமத் இருக்கின்றது. ஜனாசா தொழுகைக்கு பாங்கு இகாமத் இல்லை. தொழுகைக்கு பாங்கு இகாமத் இருக்கின்றது ஐந்து வக்த தொழுகைக்கு. ஆனால் ஜனாசா தொழுகைக்கு பாங்கும் இல்லை, இகாமத்தும் இல்லை. ஏன் ஏன் பாங்கு இகாமத் ஏன் சொல்லப்படவில்லை? காரணம் என்ன? பிறந்தவுடனே நமக்கு பாங்கு இகாமத்து சொல்லப்பட்டுருச்சு.
பிறந்தவுடனே பாங்கும் இக்காமத்தும் சொல்லப்பட்டு விட்டது நம்முடைய காதிலே. அதனால்தான் ஜனாசா தொழுகையில பாங்கும் இக்காமத்தும் இல்லை. அப்ப இது எதை உணர்த்துகின்றது? நீ மௌத்துக்கு தயாராகிடு. எவ்வளவு நாள் வாழ்க்கை? ஐம்பது அறுபது எழுபது வருஷ வாழ்க்கை இவ்வளவுதான். ஆகிய குறுகிய கால வாழ்க்கையில நாம் ஆகிரத்துக்கு தயாரிப்பு செய்யணும், நல்ல அமல்கள்ல தன்னை ஈடுபடுத்தணும். அதே போல இந்த தொழுகை ஒரு மஹ்ஷர், கல்புக்கு ஒளி, கபருக்கு ஒளி, மஹ்ஷருக்கு ஒளி. மஹ்ஷரிலே நமக்கு ஒளிமயமாக வந்து நிற்கும் இந்த தொழுகை. எப்படிப்பட்ட நிலை மஹ்ஷர்? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, மனிதன் தன்னுடைய சகோதரத்தை விட்டு விரண்டு ஓடுவான் மறுமையில. யார் யாருக்கு உதவி செய்ய மாட்டான். வ உம்மிஹி, தன்னுடைய தாய் விட்டு விரண்டு ஓடுவான், மனைவி விரண்டு ஓடுவார் கணவனை விட்டு, சகோதரன் விரண்டு ஓடுவான், தந்தையை விட்டு குழந்தை விரண்டு ஓடுவார். இப்படியாக யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத ஒரு மஹ்ஷருடைய நிலை எல்லோருக்கும் இருக்கு. மஹ்ஷர் நிலை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டி ஒவ்வொருவருக்கும் அந்த அந்த மறுமையிலே ஒரு நிலை இருக்கின்றது, அதை பயந்து கொள்ளுங்கள், அதற்கு தயாரிப்பாகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல மறுமையை பற்றி சொல்றான். இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். யாரும் உங்க உலகத்தில் எல்லோரும் எல்லோருக்கும் உதவி செய்து கொள்ளலாம், ஆனால் ஆகிரத்திலே யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. நம்முடைய நல்ல அமல்கள் தான் உதவி செய்யும். அந்த நல்ல அமல்கள்ல ஆக உயர்ந்ததுதான் தொழுகை. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை பற்றி எவ்வளவு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அந்த தொழுகையை நம்முடைய வாழ்க்கையில எடுக்கணும். இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிம்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தொழுகை விட்டுறாங்க. குளிர்காலம் வந்துருச்சு, சுபு தொழுகை ஜமாத்துக்கு வர்றதில்லை. அவ்வளவு பெரிய கை சேதம். தொழுகை சரியில்லை என்று சொன்னால் எதுவுமே சரியில்லை. அதனால்தான் ஏழு வயதிலிருந்தே தொழுகைக்கு ஏவணும். பத்து வயசாகி தொழுகணும்னு சொன்னால் அடிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார் என்று சொன்னார். எவ்வளவு தொழுகை முக்கியம் என்ற விஷயம் நமக்கு வரும். எனவே இந்த மிஅராஜுடைய இந்த நடந்த இந்த பயணத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் தொழுகை என்ற பாடம். இந்த தொழுகை என்ற பாடத்தை நம்முடைய வாழ்க்கை லட்சியமாக ஆக்கி நம்முடைய எல்லா நிலைமையிலும் தொழுகை விடாமல் வாழ்க்கை அமைக்கும். தொழுகையை எந்த நேரத்தில் விடலாம்? சக்கராத்துடைய நிலைமையில் மட்டும்தான் மனிதன் தொழுகை விட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. சக்கராத்துடைய நிலைமை மௌத், மலக்குல் மௌத் வர ஆரம்பித்து விட்டால் இப்பொழுது அவர் நிலை தடுமாறி விடுவார். இந்த நேரத்தில் அவருக்கு தொழுகை கடமை இல்லை.
அவரு ஆகிரத்துடைய மலக்குடைய எல்லா நிகழ்ச்சியும் அவர் பார்க்க ஆரம்பித்து விடுவார். இந்த நேரத்தில் தான் அவருக்கு தொழுகை கடமை இல்லாமல் ஆகும். அதெல்லாம் அத்தனை நிலையிலும் தொழுகணும். நின்று தொழுக முடியவில்லையா உட்கார்ந்து தொழுகணும், உட்கார்ந்து தொழுக முடியவில்லையா படித்து தொழுகணும், படுத்து தொழுக முடியவில்லையா செய்கினையால் தொழுகணும் என்று இவ்வளோ நமக்கு கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். செய்கினையில கூட தொழுகணும் என்று கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப தொழுகை எவ்வளவு முக்கியம். இந்த செய்கினையிலும் தொழுக முடியாத சூழ்நிலை எப்படின்னு சொன்னா அந்த சக்கராத்துடைய நிலை. இந்த நிலையில்தான் மனிதனுக்கு தொழுகை கடமை. ஆக இந்த விஷயத்தை நாம விளங்கி தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கை சரியான முறையில அமைத்து மௌத்துக்கு தயாரிப்பு செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.